Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ முட்டையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட எடுத்துக்கலாம், இல்லை லஞ்சு பாக்ஸுக்கு கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இதை இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோம். வெங்காயத்தை போட்டுக்கிறோம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கிறோம். கரம் மசாலா தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கை போட்டுக்கிறோம். இந்த உருளைக்கிழங்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறோம். நல்லா தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கூட மிளகா பொடி போட்டுக்கிறோம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இந்த முட்டையை இதில் போடுறோம். போட்டு இந்த உருளைக்கிழங்கையும் இதோட கலந்து விட்டுக்கிறோம். உருளைக்கிழங்கும் முட்டையும் நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுக்கு சிம்மில் வச்சிட வேண்டியதுதான். சிம்மில் வச்சு மொறு மொறுன்னு ஆனவுடனே நல்லா திருப்பி விட்டுற வேண்டியது. இப்போ முட்டையெல்லாம் நம்ம திருப்பி விட்டாச்சு. இன்னும் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம முட்டையை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட முட்டை உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.